வாங்க குட்டீஸ், இங்க வாங்க, வெட்டுவோம்.
அந்த சைடு நில்லுங்க எல்லாருமே. குட்டீஸ் எல்லாம் அந்த சைடு வாங்க. குட்டி, இந்த சைடு வாங்க. அண்ணே, தீப்பெட்டி எடுத்து கொடுங்க. தீப்பெட்டி, தீப்பெட்டி எடுத்து கொடுங்க.
இங்க வா. தம்பி எங்க?
அருள்மொழிக்கு இது இவன் ரித்விகா. என் பேரனை பாருங்க.
போடா நீ.
லட்சுக்குட்டி, என்ன பண்றீங்க? வாங்க. வாங்க, எல்லாரும் வாங்க.
தூங்குதாம்ல.
குறுக்க குறுக்க பிடிச்சுக்கணுமா? குறுக்குல கை வச்சுக்கணும். போங்க போங்க, நாலு பேர் இந்த சைடு வெட்டுங்க ஃபர்ஸ்ட். பாப்பா.
வெட்டுங்க.
தம்பி வெட்டு.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Arulmozhi. Happy birthday to you. சாப்பிடு சாப்பிடு.
இந்த தர்ஷா. வேணாமா? இந்தா. நிச்சயமா.
அவனுக்கு கூட்டு தம்பி.
அது வேண்டாமா? ஊற போகுது.
ம்.
என்னம்மா?
இந்தா, ஆகட்டும். இங்க இங்க பாரு, இங்க பாரு, முட்டாய் முட்டாய்டா.
இங்க பாரு லட்சு.
அது என்னன்னு வலை வலைங்க வருமானே.
அந்த கேக் வெட்டவே இல்லை பாருங்க மச்சான், வெட்டி விடுங்க.
அது வெட்டக்கூடாது அது.
ஏன்?
அவன் தர்சன்.
ம்.
குட்டீஸ் தான் சாப்பிடுங்க.
அண்ணி தட்டு வெட்டி எல்லாத்துக்கும் கொடுங்க. அண்ணி அண்ணி தட்டை எடுத்து உரு எல்லாத்துக்கும் வெட்டி கொடுங்க.
தட்டுல எடுத்து வாய் எங்க இருக்கு?
ஆ உருகிறோம்.
இந்தா. இது கிரீமா இருக்கு.
பாப்பா என்னன்னு பாரு, போட்டோ என்னன்னு பாரு. வா.
ஏ தர்ஷா, தர்ஷா இங்க பாரு தர்ஷா.
இது புடிங்க.
சர்ப்ரைஸ்.
புடிங்களா, இப்படி புடிங்க.
வெட்டுங்க அந்த கேக் வேஸ்டா போயிடும்.
வெட்டவா? அதை வெட்டவா? இதை வெட்டவா?
என்ன
அழுவான்.
பா, சாப்பிடக்கூடாது. அவன் ஆளுவும் அப்படிதான். வச்சுமா வெட்டுமா இருந்தா இதுல குட்டி குட்டியா பீஸ் போடணும்.
வா.
இருக்கட்டும்.
ஏன் நின்று வாரேன். நீ அங்க நின்று எடுங்க. பிறகு
ஏ விட்றாடி.
அவங்க கொடுத்துட்டு போனாங்க. இந்தா, இப்படி.
கேக் கூட்டிட்டு வரேன். பெரியம்மா கேக் கூட்டிட்டு சேராதுமா, பின்னாடி சேராது. நான் சொல்றேன். சரி வச்சிரு, வரேன்.
நீ இங்க பாரு. கேக் சாப்பிட்டியா?
கேக் யார் பண்ணது?
சூப்பர், நல்லா இருக்கு. அப்படியா? வீட்ல பண்ணதா?
பேக்கரி.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
தட்டு இருந்தா தான் கொடுக்க முடியும். தர்ஷா கையெடு நீ. ஒண்ணு எடுத்து வை. தட்டு சின்ன சின்னமா இருந்தா கொடுக்க முடியும். மெதுவா மெதுவா.
அப்படியே ஒண்ணு எடுத்துருவாங்க.
மாமா சாப்பிடக்கூடாதுல்ல, சுகரு.
தளிங்க தளிங்க.
சும்மா சொல்றேன். சந்தா மாமாவுக்கு
தளிங்க. சாக்லேட் தான் மச்சான் வச்சு வெட்ட முடியல. தட்டு இருந்துச்சுன்னா கரெக்டா இருக்கும்.
Thank you.
கொஞ்சம்.
நான் ஒரு அஞ்சு.
அவன் எடு, கை கழுவிக்கலாம்.
சும்மா படுங்க. அப்படி அப்படி படுங்க அப்படி. அதான் வெட்டு, இதை வெட்டு. ரெண்டு, நாலு, அஞ்சு, ஆறு ஆறு வேணும்.
உங்க அண்ணனுக்கு எடுத்து.
இந்த வா வா. இன்னும் ரெண்டு, இன்னும் ரெண்டு, இன்னும் ரெண்டு.
கொடுக்கா.
தர்ஷா, ஏன்?
செஞ்சதாப்பா.
இல்லை, பேக்கரி வச்சுருக்கோம் நாங்கள்.
அப்படியா?
ஆமாம், சத்திரத்தில் இருக்குது, ஊத்துமலையில் ஒன்று இருக்குது.
தட்டு.
ம். ஐயோ, உன் மகன் வாயை பாரு.
ஏய், என்னடா?
தர்ஷா, இங்க திரும்ப. சரிப்பா.
வெட்டு வரணும், அவ்வளோதானா?
அவ்வளோ, போதும் போதும்.
இந்த இதுவும் கேக், இதுவும் கேக்.
அது உழப்பாதாருல சாப்பிடுறது யாருக்கு? இது ரொம்ப உரிக்கிறது.
ஆமாம், இதில் விடு, இதில் விடு.
வேணுமா பாப்பா? இரு, வரேன், இரு, வரேன். இந்த பாப்பா சாப்பிடு.
சாப்பிடு.
அவனை எடுக்க வேண்டாம்ல.
உனக்கு வேணுமா? வேணும், சாப்பிட மாட்டேங்கிறா. உனக்கு வேணுமா பாப்பா?
உனக்கு.
இரு, அந்த கேக் சாப்பிட முடியாது.
கேக்.
கேக் வேண்டாமா உனக்கு?
இந்தா.
ஆ, எடுத்துக்கோ.
கை கழுவிக்கலாம், சாப்பிடுங்க.
சாப்பிட்டுக்கோ. ஏன் இந்த தம்பிக்கு?
அவன் வேணாங்கிறானே.
ஏமா?
இந்த எடுத்துக்கோ.
இந்தா கொஞ்சம். இன்னைக்கு எனக்கு ஹாப்பி பர்த்டேடா இன்னைக்கு.
அப்பா, ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணு.
தள்ளுறா பெருசா. இந்த கேக்
விஷ் பண்ணலையா நீ?
ஆமா, நல்லா இருக்குடா அந்த கேக். என்னடி செல்லம்?
கட் பண்ணிடுங்கக்கா, கட் பண்ணிடுங்க.
ஆ, கட் பண்ணிட்டேன்.